டாஸ்கில் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. முதல்ல முக்கியமானதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட கேட்டிருப்பாங்க, இவன் என்ன பண்ணிட்டான்னு இவனுக்கு இவ்வளோ கிளாப்ஸ் அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டு இவன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு வேறு ஏதோ வேர்ட் சொல்ல போகிறது மாதிரி போவார். நம்ம நினச்ச மாதிரியே சௌந்தர்யா சொல்லுவாங்க, நீ வேறு ஏதோ சொல்ல போகிற, நான் பயந்துட்டேன்னு. அது வந்துட்டு முத்துக்குமரனை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் நல்லா பண்ணுறாரு, இவருக்கு ஏன் கிளாப்ஸ் வரமாட்டேங்குதுங்கிறதுக்கு வந்து தீபக்கை சொல்கிறாங்க அருண். ஸோ இதை வந்து ஒரு இன்டெரக்டாக ஒரு தீபக்குக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு டிஃப் உண்டாக்கி விட்டது மாதிரி இருந்துச்சு. தீபக் வந்து ஏய் அதை அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் உடனே ஸ்டாப் பண்ணுறாரு. இருந்தாலும் அது அருண் அதை கண்டினியூ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் யாருக்குன்னா சத்யாவுக்கு வந்துட்டு இவன் அப்பாவி இவன் பாவி இந்த மாதிரி சிட் வந்துச்சு. ஸோ சத்யா இவன் அப்பாவின்னு யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னா ராணுவை சூஸ் பண்ணுறாங்க. அது உண்மைதான் சத்யா, இவன் பாவின்னு சொல்லிட்டு அருணை சூஸ் பண்ணுறாங்க. No comments. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ராக்கு இவங்களை ஏன் இன்னும் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு தீபக்கை சொல்கிறாங்க. ஸோ பவித்ரா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களை ஏன் இன்னும் வீட்டில் வச்சுருக்கீங்கிறதுக்கு தீபக்கை சொல்கிறாங்க. இவங்களை ஏன் அனுப்புனீங்க அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து தர்ஷா குப்தாவை சொல்கிறாங்க. ஸோ ரைட் பவி, தர்ஷா குப்தா இருந்தால் நிறைய டாஸ்க்கை இன்னும் ஸ்பைஸ் அப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரனுக்கு அந்த கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியஸாக சொல்கிறத காமெடியாக எடுத்துப்பான், காமெடியாக சொல்கிறதையும் சீரியஸாக எடுத்துப்பான் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் வந்துருந்துச்சு. ஸோ சீரியஸாக சொல்கிறத காமெடியாக எடுத்துப்பான்னு சொல்லிட்டு ராணவ சொன்னாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி கொஞ்சம் ராணவ ஈஸியாக சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் காமெடியாக இந்த இதுக்கு ஆப்டாக இருக்குது, பட் ஆப்ட் இல்லாத விஷயங்களுக்கும் எல்லாருமே ராணவ தான் சூஸ் பண்ணாங்க. அப்புறம் காமெடியாக சொல்கிறத சீரியஸாக எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு ஜாக்லினை சொன்னாங்க முத்துக்குமரன். அடுத்தது வந்து ஜாக்லினுக்கு வந்த டாஸ்க். ஜாக்லினுக்கு வந்துட்டு என்ன வந்ததுன்னா, பாடுறேன்னு தயவு செஞ்சு உன் திருவாயை திறந்துடாதம்மா அப்படிங்கிறதுக்கு பவித்ராவை சொல்லிட்டு இது பவித்ராக்குன்னு எழுதின டாஸ்க்குன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓ நீ பாட்டாவே பாடிட்டியா அப்படி உள்ளதுக்கு வந்துட்டு ஜெஃப்ரியை சொன்னாங்க. ஏன்னா ஜெஃப்ரி தான் நிறைய பாட்டு பாடுவார், நமக்கும் தெரியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராயனுக்கு என்ன டாஸ்க் வந்துச்சு அப்படின்னா, ராயன் வந்து என்னென்னா ஆடிய ஆட்டம் என்ன அந்த அந்த கொஸ்டின், இன்னொன்று வந்து ஆடவே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஆடிய ஆட்டம் என்னக்கு ரயான் வந்து ராணுவ சூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ஒரு சம்பவம்லாம் பண்ணார், அதுக்கப்புறம் சவுண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆடவே இல்லைங்கிறதுக்கு ரஞ்சித் வந்து ஆப்ட் சாய்ஸ் என்ன பொறுத்தளவில். அதுக்கு அடுத்தது நம்ம ஆனந்திக்கு இவன் சுத்தம் அப்படின்னா, சுத்தம்னா undoubtedly it is Pavithra. So Pavithra ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க போல இருக்கு, எல்லாருமே அதை சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து இவன் சுத்தம் அப்படின்னு உடனே ராணுவ சொல்கிறாங்க, அதாவது வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்து உள்ளே புகுந்து சொல்கிறாரு, அது சுத்தம்னா அது அர்த்தம் கிடையாது, இவன் சுத்தம்னா இது அசுத்தமாக இருக்கிறது தான் அப்படி கேட்டிருக்கு செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு உடனே சாச்சனா தான் குளிக்க மாட்டா, பல் விளக்குறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தான் அவட்ட கெஞ்சணும், பாத்ரூம் வந்தால் கூட அடுக்கிட்டே உட்காந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அழுக்கு அப்புறம் இந்த டாஸ்க் முடிஞ்ச அப்புறம் கூட முத்துக்குமரனே அழுக்கு மூட்டை மாட்டினியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ சாச்சனா பற்றியும் ஒரு பெரிய ரகசியம் வெளி வந்திருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்த டாஸ்க். ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இவங்களுக்குள்ள ஒரு குழந்தை இருக்குது, இவெல்லாம் ஒரு குழந்தையா அப்படின்னு ரெண்டு கொஸ்டின். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு குழந்தை இருக்குங்கிறதுக்கு ரஞ்சித் சாரை சூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு குழந்தைக்கு எப்படி புரிய வைக்கணும், ஒரு பெரியவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுங்கிறது ரஞ்சித் சாருக்கு தெரியும். ஸோ அது அவர் உள்ள ஒரு குழந்தை இருக்கிறனால தான் அவரால் அது முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து சாச்சனாக்கு வந்து இதெல்லாம் ஒரு குழந்தையாக்கு வந்து சாச்சனாவை சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு குழந்தையானோட சாச்சனாவும் சிரிச்சுட்டு விட்டுறாங்க. அடுத்ததாக சிட் டாஸ்கில் சிவகுமாருக்கு வந்து சிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சொப்பு ஜாமா வாங்கி கொடுத்தா ஓரமாக வச்சு விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அது ரெண்டு யாருக்கு வந்திருக்குன்னா நம்ம விஜய் விஷால் அண்ட் தர்ஷிகா. ஸோ அவங்க தான் குக்ஸாக இருந்தாங்க, அதனால சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்குன்னு சாப்பாடு ரிலேட்டடாகவே வந்திருக்கு. இவன் அதற்கு கூட சரிப்பட்டு வர மாட்டான் அப்படிங்கிற மாதிரிக்கு மஞ்சரி சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவகுமார் இவன் அதுக்கு கூட சரி பண்ண மாட் சரிப்பட்டு வர மாட்டாங்கிறதுக்கு மஞ்சரி சூஸ் பண்ணுறாங்க. இதான் ஐரணி. இது வந்து யார் யாரை சொல்கிறதுன்னு ஒரு கணக்கு இல்லாமல் போச்சு. செம்ம காமெடி அது. அப்புறம் நான் அருண் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு வந்த சிட்டு என்னென்னா, இவன் பாய்சன். இதுக்கு ராணுவ ஒரு ஒரு அரை மணி நேரம் யோசிச்சிருப்பார் பாவம். கடைசி வந்துட்டு இவன் பாய்சனுக்கு வந்து இங்கே யாருமே பாய்சன் இல்லைன்னு சொல்லிட்டு சரி இருக்கிறதுல நான் சவுண்டை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இவன் பாய்சனை பாயசமாக கொடுக்குறான் அப்படின்னு அடுத்த கொஸ்டின். ஸோ இவன் பாய்சனை பாயசமாக கொடுக்குறாங்கிறதுக்கு வந்து ஜாக்லின், நேற்று ஜாக்லினுக்கும் அன்ஷிதாக்கும் ஒரு இது நடந்திருக்கும் இல்லையா, அந்த எக்ஸாம்பிளை கோட் பண்ணிவிட்டு அவர் அப்படி சொல்கிறாரு. அடுத்தது வந்துட்டு சாரி அன்ஷிதாக்கு நீ கிட்டவா நீ எட்ட போன்னு இருந்தது கொஸ்டின்ஸை. ஸோ நீ கிட்டவா அப்படிங்கிறதுக்கு அன்ஷிதா வந்து ஆர்ஜே ஆனந்தி சூஸ் பண்ணுறாங்க. மனசுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஆர்ஜே ஆனந்தி கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு. அப்புறம் எட்ட போ அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஜாக்லினை சூஸ் பண்ணுறேன், எனக்கு அந்த பாய்சன் கொஸ்டின் வந்திருந்தா கூட நான் ஜாக்லினை தான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜாக்லின் வந்துட்டு நான் உன் பக்கத்துலேயே வரலையே, நான் எதுக்கு எட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ இதை நம்ம ஆல்ரெடி தேர்ட் ப்ரமோலேயே பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா மூணு சிட் பாக்கி இருந்துச்சு. ஸோ அந்த மூணு சிட்டில் பாக்கி இருந்ததை பிக் பாஸ் வந்து நல்லா போல்டான பர்சன்ஸ் அதை எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே பிக் பாஸே சூஸ் பண்ண சொல்கிறாங்க இவங்க கண்டஸ்டன்ஸ்லாம் சேர்த்து. அப்புறம் வந்துட்டு ஜாக்லின், சௌந்தர்யா அண்ட் அன்ஷிதாவை சூஸ் பண்ணுறாங்க. ஸோ சௌந்தர்யா வந்து ஃபஸ்ட்டு டாஸ்கில் நான் சொல்லியிருந்தேன், எனக்கு இவனை நம்பி எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து சாச்சனாவை சூஸ் பண்ணியிருப்பாங்க. இவன்கிட்ட சொல்லியும் வேஸ்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து ராணுவை சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ செகண்ட் டாஸ்க் வருது, இவனுக்கு பிரெயினை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டாங்கிற மாதிரி அந்த கொஸ்டின் இருக்குது. அதுக்கு வந்துட்டு நம்ம சத்யாவை சூஸ் பண்ணுறாங்க. செம்மையாக வந்துட்டு டீஸ் பண்ணியிருப்பாங்க. சத்யாவோட ஃபேஸ் அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்ஷிதா கிட்ட வந்து இவன் வந்து வேலை செய்ய லாய்க்கு, இவன் வேலை வாங்க லாய்க்கு அப்படின்னோடனே வேலை செய்ய லாய்க்குக்கு பவித்ராவையும் வேலை வாங்க லாய்க்குக்கு முத்துக்குமரனையும் அன்ஷிதா வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஜாக்லின் வந்து இவன் பேசிகிட்டு இருந்தால் கேட்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முத்துக்குமரனை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இவன் பேசாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு விஜய் விஷாலை சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் சமத்தியான சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் மறந்துட்டேன், சாச்சனா இந்த பேர் க்யூட் அப்படின்னு வந்திருக்கும். அப்புறம் இந்த பேர் க்யூட்டுன்னு நினச்சிட்டு கிரிஞ்சாக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பேர் க்யூட்டுன்னு நினச்சி கிரிஞ்சாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம ஜாக்லினையும் ரயானையும் சூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பேர் க்யூட்டுக்கு வந்து அருணையும் ஆர்ஜே ஆனந்தி லாஸ்ட் வீக் அவங்க பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் இருக்கிறதுலே யார் பண்ண சம்பவம் ரொம்ப தரமான சம்பவம், யார் சொன்னது ரொம்ப தப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.